வந்தே மாதரம். இந்து சமய அறநிலையத்துறை கமிஷனருக்கு லெட்டர் போட்டாச்சு. என்னென்னு இந்த இருபத்தாறு கோயில் எடுத்து ஆராய்ச்சி பண்ண போகிறாங்களாம். எந்த கோயிலை இருபத்தாறு கோயில் எடுத்து ஆராய்ச்சி பண்ண போகிறாங்களாம். அது சரித்திரம் என்னங்கிறத கண்டுபிடிக்க போகிறாங்களாம். டேய், அது பக்கத்துலேயே போகாதக்கடா அப்படின்னு சொல்லி காட்டமாக லெட்டர் போட்டாச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு ஆர்டர் வாங்குகிறேன். நம்ம வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளத்தை மீட்கிறதுக்காக ஒரு ஆர்டர் வாங்குகிறேன். அப்புறம் வந்து அந்த வீர சண்முகமணிங்கிறவர் தான் விசாரித்தார். பெட்டிஷன் போடும்போதெல்லாம் விசாரிக்கல. கோர்ட்டில் கோர்ட்டில் ஆர்டர் போட்ட அப்புறமா என்ன விசாரணை கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு என்ன கூத்தடிக்கிற, ஜெயலலிதா மாதிரி டிலே பண்ண பார்க்குறியா, நான் வர முடியாது அப்படின்னு சொல்லி காட்டமாக பதில் போட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வக்கீல் இருந்தார். அவர் எங்கள் வீட்டுக்கு வந்து எலெக்ஷன் டைம் அப்போ ஒரு ஐநூறுரூவா டொனேஷன் கொடுத்துட்டு, சார் இதை பாருங்கள் சார் கூகுள் எர்த்த அப்படின்னு சொல்லி சிஸ்டத்தில் உட்காந்து அதை காட்டுறாரு. அந்த குளம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதெல்லாம் கலரில் காட்டுச்சு. ஒன்றா எல்லாம் பிரிண்ட் எடுத்து வந்தார். வாங்க சார் மீட்டிங் போகலான்னாரு. மீட்டிங் போனோம். வீர சண்முகம் டேபிளில் இந்த படத்தெல்லாம் போட்டோம். ஆமாம், குளம் இருந்திருக்கு. ஏங்க குளம் இல்லை, குளம் இல்லாமையா ரெண்டாயிரத்தி ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பல இயக்கங்கள் இந்த குளத்தை காப்பாற்ற போராடிச்சு. அந்த குளத்தை மீட்டெடுக்கிற வழியை பாருங்கள் அப்படின்னேன். நல்லா பார்த்துட்டு ஓகே ஓகே அப்படின்ட்டாரு. அப்போ பின்னாடி அழுக்கா ஒருத்தன் நின்றுக்கிட்டு இருந்தான். அவன் யாரும் எனக்கு தெரியாது. பத்து நாள் கழித்து பத்து பக்கத்துக்கு ஒரு தபால் வருது. அறங்காவலர் வந்து அது குளம் இல்லை குட்டைன்னு ஆர்டர் வாங்கிட்டாரு, அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதெல்லாம் விட கூத்து இந்த கோர்ட்டில் ஆர்டர் வாங்கினோடனே எனக்கு திருவண்ணாமலையிலேருந்து லெட்டர் வருது. அருணா அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலேருந்து எனக்கு வருது, பொதுச் செயலாளர் ஜெபமணி ஜனதா கட்சி அப்படின்னு. என்னென்னு இந்த குளம் மேட்டர்லாம் எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள் ரோடெல்லாம் பார்க்கணும் அங்கே கேட்கணும் இங்கே கேட்கணும். நான் கோட் நான் போட்ட கேஸு சென்னையில் இருக்க வடபழனி வெங்கீஸ்வரர் கோயில் கேஸுக்கு. ஆனால் எவனோ ஒரு திருட்டு அயோக்கிய நாய் அயோக்கிய பதறு அந்த அந்த ஆர்டரை அங்கே இதுக்கு அனுப்புகிறான், அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு அனுப்புகிறான். அங்கே வந்து ஒரு அம்மா, அந்த அம்மா லெட்ரு என்ன ஹரிப்பிரியா அப்படிங்கிறவங்க எனக்கு இதெல்லாம் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது இதில், அது அதை வந்து பார்க்கணும். அப்படி கோணமாக எங்கள் கேஸ் இல்லைன்னு ஒரு வாரத்தில் முடிக்காமல் இன்ன வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியும். ஆர்டிஐலாம் போட்டேன். ஆர்டிஐயில் போட்டு கேட்டவுடனே இருபத்தி ஒரு மாதம் கழித்து பதில் வருது, நீங்கள் பத்து ரூபா ஸ்டாம்ப் போட்டாமல் போட்டுட்டீங்க அப்படின்ட்டு. ஏன்னா வாழ்நாள் பூரா பெட்டிஷன் போட்டு திடீர்னு ஸ்டாம்ப் போட்டி ஓட்டி அப்புறமா திருவண்ணாமலை போலீஸுக்கு ஃபோன் பண்ணேன், மெசேஜ் அனுப்பிச்சேன், நீங்கள் மாதிரி அந்த டாக்குமெண்ட்டை சீஸ் பண்ணுங்கள், அப்படி ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பிச்சிங்கன்னா ஸ்டாம்ப் போட்டுன்னு தெரியும், அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு. வேலை ஒரு ரூபாய் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டான். அதனால் இப்போ இன்றைக்கி லெட்டர் போட்டேன், இருபத்தி ஆறு கோயில் பக்கத்தில் நீங்கள் போகக்கூடாது. ஏன்னா அவர் வந்து அங்கே அந்த அழுக்கா நின்றுட்டு தான் பாருங்கள், வீரசம்பம் பின்னாடி அழுக்கா ஒருத்தர் நின்றுட்டார். அவர் தான் பிரேமானந்தங்கிற அறங்காவலர். அவர் போய் ஒரு குளத்தில் போய், சாரி சின்ன கோர்ட்டில் போய் அது குளம் இல்லை குட்டைன்னு ஆர்டர் வாங்கிட்டார். அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதான். அதுக்கு பிறகு நடந்ததெல்லாம் தெரியும் அவங்க நண்பர்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு திருப்பி ஒரு கேஸ் போட்டேன். அப்போ அறநிலையத்துறையே வந்து ஆமாம் ஆமாம் அங்கே குளம் இருந்தது, அதை மீட்கிறதுக்கு நாங்கள் ஆவணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் எங்களுக்கு ஒத்துழைக்க சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்போ ஒரு ஒரு இந்திரா இந்திரா ஒரு மேடம் இருந்தாங்க சீஃப் ஜஸ்டிஸ். அவங்க ஆர்டர் போட்டாங்க, immediately recover the water body அப்படின்னு. அவன் போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டான். ஏழு வருஷம் கழிச்சு இப்போ ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி அங்கேருந்து சஞ்சய் கண்ணா அப்படின்னு ஒருத்தர், அதெல்லாம் நீங்கள் ஏன் அந்த ஆக்கிரமிப்பாளரை ஏன் நீங்கள் பார்ட்டியை சேர்க்கல, அதனால் திருப்பி திருப்பி மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு. இப்போ வயசு எழுபத்தி மூணு. இப்படியே high court supreme court high court supreme கோர்ட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் ஒரு கோயில் குளத்தை. அதனால் அந்த இருபத்தாறு வய இருபத்தாறு கோயில் பக்கத்தில் போகாத அப்படின்னு சொல்லி காட்டமாக ஒரு லெட்டர் போட்டாச்சு இன்றைக்கி. கண்டிப்பாக நல்லது நடக்கும். சிவாய நமக. ஜெய்ஹிந்த்.